கட்டுரை: சுயராஜ்ய கக்ஷியும் மதுவிலக்கும் தென்னாட்டு பிராமணர் சக்தி. பிராமணக் கட்சியாகிய சுயராஜ்ய கக்ஷி சட்டசபைகளில் மதுவிலக்கு செய்யும், ஆதலால் அவர்களுக்கு ஓட்டு கொடுங்கள் என்று இன்னமும் ஸ்ரீமான் சி. ராஜகோபாலாச்சாரியார் பிரசாரம் செய்து வருவது பொதுஜனங்களுக்கு தெரியும். ஆனால் மதுவிலக்குக்கும் சுயராஜ்ய கட்சிக்கும் எவ்வளவு பொருத்தம் இருக்கிறது என்பதை ஓட்டர்கள் நினைத்துப் பார்க்க வேண்டும். 1. சுயராஜ்ய கட்சி தலைவர் பண்டிதர் வட இந்தியாவில் சாராயம் காய்ச்சும் ஒரு பெரிய கம்பெனியில் பங்குக்காரர் என்று கேள்விப்படுகிறோம். அல்லாமலும் மது அருந்துவது குற்றமல்ல என்று நினைத்து அளவாய் குடிக்கும் மேல்நாட்டு நாகரிகத்தில் ஈடுபட்டவர். 2. சுயராஜ்ய கட்சித் தலைவரை நடத்துகிறவரும் சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவரும் காங்கிரஸ் காரியதரிசியுமான ஸ்ரீமான் ஏ. ரெங்கசாமி ஐயங்கார் ஒவ்வொரு வீட்டிலும் பிராந்தி என்னும் சாராயம் வைத்திருக்க வேண்டியது அவசியம் என்று விளம்பரம் செய்து சாராயம் விற்கிறவர். 3. ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காரை பற்றிச் சொல்ல வேண்டியதில்லை. 4. ஸ்ரீமான் சி. வி. வெங்கிட்டரமண ஐயங்காரோ தன் தென்னை மரத்தில் கள் உற்பத்தி செய்வதில் பணம் சம்பாதிக்கிறவர். அவர் இல்லை என்று சொன்னாலும், சிலருக்கு பணம் கொடுத்து இல்லை என்று எழுதச் சொன்னாலும், பொள்ளாச்சி கான்ஃபரன்ஸுக்கு போக ஸ்ரீமான்கள் சி. ராஜகோபாலாச்சாரியாரும் ஈ. வே. ராமசாமி நாயக்கரும் ரயிலில் பிரயாணம் செய்யும்போது கிணத்துக்கடவு ஸ்டேஷனண்டை வண்டி நின்றதும் ஸ்ரீமான் சி. வி. வெங்கிட்டரமண ஐயங்கார் தோப்பில் உள்ள மரங்களில் கள்ளுமுட்டி கட்டியிருந்ததை ஒருவர் காட்டி நேரில் பார்த்தார்கள். இவர்கள் சட்டசபைகளில் கள்ளை நிறுத்துகிறவர்கள். ஸ்ரீமான் சி. ராஜகோபாலாச்சாரியார் இவர்களுக்கு பிராமணரல்லாதாரின் ஓட்டுகளை வாங்கிக் கொடுப்பவர். பிராமண சக்தியின் வலிமை என்னே என்னே! இவர்கள் கூட தெரியும் ஸ்ரீமான் திரு we. Kalyanasundara முதலியாரின் தன்மை என்னே என்னே! குடிஅரசு கட்டுரை, ஏப்ரல் 18, 1926.